வணக்கம், நான் உங்கள் மோகனா. 23-8-2025 சனிக்கிழமை தினத்தந்தி சினிமா செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. விஷால் அவர்களுடன் மீண்டும் இணையும் அஞ்சலி அவர்கள். இதோ பாருங்க. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஷால் நடிப்பில் கடைசியாக மதகராஜா படம் வெளியாகி ஹிட்டடித்தது. இதனை அடுத்து ஆர்பி சௌத்ரி தயாரிப்பில் ரவி அரசு இயக்கும் புதிய படத்தில் விஷால் நடிக்கிறார். இது விஷால் அவர்கள் நடிக்கும் 35வது படமாகும். விஷால் அவர்கள் ஜோடியாக துஷாரா விஜயன் நடிக்கிறார். சென்னையில் முதற்கட்ட படப்பிடிப்பு விரைவில் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த நிலையில் விஷால் அவர்கள் படத்தில் அஞ்சலி அவர்கள் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே மதகராஜா படத்தில் விஷாலுடன் அவர் இணைந்து நடித்திருக்கிறார். சென்னையை காலி செய்த ஹைதராபாத்தில் முகாமிட்டுள்ள அஞ்சலி அவர்கள் சமீபத்தில் ராம் இயக்கிய பறந்து போ படத்தில் கௌரவ வேடத்தில் தலை காட்டி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாருங்க. ஹன்சிகா அவர்கள் சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? நடிகை ஹன்சிகா மோத்வானி அவர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு சோஹைல் காட்டாரியா என்ற தொழில் அதிபரை காதல் திருமணம் செய்து கொண்டார். தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்திருக்கும் ஹன்சிகா அவர்கள் தனது அம்மாவுடன் மும்பையில் வசித்து வருகிறார். விரைவில் விவாகரத்து செய்ய போவதாகவும் பேச்சு அடிபடுகிறது. தற்போது மன அமைதிக்காக வெளிநாடு சென்றிருக்கும் ஹன்சிகா அவர்கள் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோவில் தனது வாழ்க்கையை பற்றி ரசிகர்கள் தெரிவிக்கும் கமெண்டுகளை பார்த்து அவர் சிரிக்கும் காட்சிகள் இடம்பெற்று வருகிறது. ஹன்சிகாவின் இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க கேள்வி. அதுக்கு என்று இன்று ரசிகர்கள் குழப்பம் அடைந்துள்ளனர். உண்மையிலேயே விவாகரத்து பற்றி யோசிக்காத சூழலில் இப்படி போகிறார்களே என்று அவர் சிரிக்கிறாரா, அல்லது தன் வாழ்க்கை இப்படி பேசும் பொருளாகிவிட்டதே என்று விரக்தியில் சிரிக்கிறாரா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். வில்லனாக மிரட்ட வரும் ஆதி.
நடிகர் கார்த்திக் அவர்கள் தற்போது வாவாதியார், சர்தார் 2 படங்களில் நடித்து முடித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் கைதி 2 படத்தில் விரைவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இயங்கி வரும் பார்சல் என்ற படத்தில் கார்த்திக் நடித்து வருகிறார். அவருக்கு ஜோடியாக கல்யாணி பிரியதர்ஷன் அவர்கள் நடிக்கிறார். படத்தின் முக்கிய காட்சிகள் கடலோர மாவட்டங்களில் தற்போது படமாக்கப்பட்டு வருகின்றன. இந்த படத்தில் வில்லனாக நடிகை ஆமா இந்த படத்தில் வில்லனாக நடிக்க மலையாள நடிகர் நிவின் பாலியிடம் கேட்டபோது ஆனால் கால்ஷீட் பிரச்சனையால் அவர் நடிக்க முடியாமல் போன நிலையில் தற்போது அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க ஆதி ஒப்பந்தமாகி இருப்பது பேசப்படுகிறது. தமிழில் மிருகம், ராம், அரவான், மரகத ஞானயம், சப்தம் படங்களில் கதாநாயகனாக நடித்த ஆதி வில்லனாக நடிப்பது இதுவே முதல் முறையாகும். என்ன வேண்டுமானாலும் பேசிட்டு போங்க, விமர்சனங்களை மீறி சுற்றி திரியும் கவர்ச்சி நடிகர்கள். பாலிவுட் சினிமாவின் கவர்ச்சி நடிகையான திஷா பாதனி தமிழில் கங்குவா படத்தில் சூர்யா அவர்கள் ஜோடியாக நடித்திருந்தார். திஷா பாதனியும் மற்றொரு கவர்ச்சி நடிகையுமான மௌனி ராயும் ஜோடியாக சுற்றித் திரிவது தான் பாலிவுட் சினிமாவின் முக்கிய பேசும் பொருளாக இருந்து வருகிறது. விழாக்களில் கைகோர்ந்து கொண்டிருப்பது, கட்டிப்பிடித்து முத்தமழை பொழிவது, அடிக்கடி காதோறும் கிசுகிசுத்து சிரிப்பது என்ற விமர்சனங்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். ஆனாலும் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் வழக்கம் போல் சுற்றித் திரிவதும் ஆச்சரியம் அளிக்கிறது. யார் எது வேண்டுமானாலும் பேசட்டும், நல்ல நட்பை சந்தேகப்பட்டால் நாங்கள் என்ன செய்வது என்று கொந்தளிக்கிறார் மௌனி ராய். ஆனாலும் நட்பா நாங்க நம்பிட்டோம் என்று அதற்கும் கமெண்ட் அடித்து வருகிறார்கள் ரசிகர்கள். இது நட்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து கமெண்டும் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. வேதனையாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திஷா பதனி, மௌனி ராய் அவங்க 2 பேர் தான் நட்புல இருக்காங்களாம், அது சொல்றாங்கன்னு சொல்றாங்க. தோல்விகளை கடக்க உழைப்பும் நம்பிக்கையும் போதும் விக்னேஷ் அவர்கள். இந்த பொங்கலோ பொங்கல் படத்துலலாம் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், அந்த விக்னேஷ் தான்.
கிழக்கு சீமையிலே பசும்பொன், ராமன், அப்துல்லா, நான் சொன்னேன்ல பொங்கலோ பொங்கல், பார்க்காமே சொல்கிறேன், பொங்கலோ பொங்கல், சூரி அவர்கள் உள்ளிட்ட ஏராளமான படங்களை நடித்தவர் விக்னேஷ் அவர்கள். இடையில் சில ஆண்டுகள் படங்கள் நடிக்காமல் இருந்தவர் சமீபத்தில் ரெட் ஃப்ளவர் படத்தின் மூலம் மாறு வேஷம் எடுத்தார். இந்த நிலையில் தென்மேற்கு பருவக்காற்று, நீர் பறவை, செல்லதுரை படங்களை இயக்கிய சீனு ராமசாமி அவர்கள் டைரக்ட் செய்யும் புதிய படத்தில் விக்னேஷ் அவர்கள் நடிக்க உள்ளார். அதே போல ராஜநாதன் இயக்கும் புதிய படத்தில் நடிக்கிறார். புதிய கதைகளும் கேட்டு வருகிறார். இதுகுறித்து விக்னேஷ் அவர்கள் கூறுகையில், தோல்விகளை கடந்தும் இந்த சினிமாவில் நான் பயணிக்க காரணம் உழைப்பும் நம்பிக்கையும் தான். இந்த சினிமாவை நான் எப்போதுமே விட்டுவிட மாட்டேன். சில நேரங்களில் என்னடா இது என்று கூட வாழ்க்கையை எண்ணி துவண்டு போயிருக்கிறேன். ஆனாலும் சினிமாவை விட்டுவிட மனதில்லை. காரணம், முடியாது என்று கைவிட்டு போனவர்கள், தோல்வியடைந்து துவண்டு போயிருப்பவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் இருக்க வேண்டும் என்பதால் தான் இப்போது மீண்டும் படங்கள் நடித்து வருகிறேன். விட்ட இடத்தை நிச்சயம் பிடிப்பேன் என்றார். அவருடைய நம்பிக்கைக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் மூலியமா வாழ்த்துக்கள். சல்மான் கான் அவர்கள், AR Murugadoss அவர்கள், முருகதாஸை வசை பாடும் சல்மான் கான் அவர்கள் ரசிகர்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான AR Murugadoss அவர்கள் இந்தியில் சல்மான் கான் அவர்கள் நடிப்பில் இயக்கிய சிக்கந்தர் படம் படுதோல்வி அடைந்தது. இதுகுறித்து AR Murugadoss அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், சிக்கந்தர் படம் நல்ல கதை என்றாலும் அதை திரையில் எதிர்பார்த்தபடி கொடுக்க முடியவில்லை. படத்தின் தோல்விக்கு நான் மட்டுமே காரணமில்லை. கஜினி ஒரு ரீமேக் படமாக இருந்தாலும் சரியான முறையில் எடுக்க முடிந்தது. ஆனால் இந்த படத்தில் அது முடியாமல் போனது துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து சல்மான் கானை AR Murugadoss அவர்கள் மறைமுகமாக தாக்குவதாக கூறி அவரது ரசிகர்கள் கொந்தளித்துள்ளனர். இதையடுத்து AR Murugadoss அவர்கள் ஒரு நல்ல இயக்குனரா, உங்களுக்கு படம் எடுக்க தெரியவில்லை, எப்படி சல்மான் கானை தாக்கி பேசலாம் என்று கமெண்டுகள் மூலமாக வசைப்பாடி வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் சல்மான் கான் அவர்களும் அமைதியாக இருப்பது பாலிவுட் சினிமாவில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. சல்மான் கான் அவர்கள் தலையிட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என திரையுலகினர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஏங்க கருத்து விமர்சனம்லாம் அவங்க பண்ண போகிறாங்க? முருகதாஸ் சார்கிட்டே போய் ஃபோன் பண்ணி நீங்கள் இப்படி சொன்னீங்களா அப்படி சொன்னீங்களான்னு கேட்டு அவங்க பிரச்சனையை நடிகர்களுக்குள்ளேயே நடிகர்கள் சுமூகமாக முடிச்சிருவாங்க. இதில் ரசிகர்கள் போய் அதை ஏன் பெருசாக்குறாங்க அதுதான் தெரியல. எங்கள் சார்பின் மூலயமா இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு சுமூகமாக இதுவாக முடிக்கணும், அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேருமே ஃபோனில் பேசி சுமூகமாக முடிச்சுக்க போகிறாங்க. இதில் எங்கேருந்து வந்தாங்க ரசிகர்கள்லாம்? அடுத்தது பாருங்கள், 42 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிலீஸ் ஆகும் டி ராஜேந்தர் அவர்களின் படம்.
முன்னணி நடிகர்களின் வெற்றி படங்கள் அவ்வப்போது மீண்டும் திரையிடப்பட்டு வரும் வசூல் பார்த்து வருகின்றன. அந்த வகையில் டி. ராஜேந்தர் அவர்கள் இயக்கி நடித்த உயிருள்ளவரை உஷா 1983 திரைப்படம் மீண்டும் திரையிடப்படுகிறது. தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை கொடுத்த டி. ராஜேந்தர் அவர்கள் முதன் முறையாக ஹீரோவாக தோன்றியது இந்த படத்தில்தான். நளினி அவர்கள், சரிதா அவர்கள், ராதாரவி அண்ணா அவர்கள், கவுண்டமணி அவர்கள், வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள், கங்கா எஸ். எஸ். சந்திரன், கங்கா எஸ். எஸ். சந்திரன் அவர்கள், இடிச்சபுலி அவர்கள், செல்வராஜ் அவர்கள், காந்திமதி அவர்கள் உள்ளிட்டோர் நடித்திருந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருந்தது. அந்த வகையில் 42 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படம் மீண்டும் ரிலீஸ் செய்யப்படுகிறது. புதிய டிஜிட்டல் இசையுடன் நவீன தொழில்நுட்ப கலையுடன் 4K தொழில்நுட்பத்தில் உருவாகி இருக்கும் இந்த படத்தை புதிதாக தொடங்கியிருக்கும் தனது டிஆர் டாக்கிஸ் பட நிறுவனம் சார்பில் டி. ராஜேந்தர் அவர்கள் அடுத்த மாதம் செப்டம்பர் வெளியிடுகிறார். மேலும் மைதிலி என்ன காதலி, ஒருதலை ராகம், என் தங்கை கல்யாணி, சிலம்பரசன் அவர்கள் சிம்பு கதாநாயகனாக அறிமுகமான காதல் அழிவதில்லை, சரவணா, மோனிஷியன் மோனாலிசா, சொன்னால்தான் காதலா, எங்க வீட்டு வேலன் போன்ற திரைப்படங்களையெல்லாம் மீண்டும் வெளியிடுவோம் என்று டி. ராஜேந்தர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நல்ல படம், நல்ல ஒரு இயக்கம், எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் சொன்ன படம் எல்லாமே நல்லா இருக்கும். அதில் எனக்கு பிடிச்ச படம் சரவணா. அது கூட ரொம்ப ஜோதிகா அக்காலாம் நடிச்சிருப்பாங்க, நல்லா செமையாக இருக்கும் அந்த படம்லாம், சூப்பர், நல்லா இருக்கும். திருப்பி அடுத்து எடுத்தால் நல்லா ஒரு இளைஞர்கள் நல்லா அதை பார்ப்பார்கள். ஓகே, அடுத்தது பாருங்க, சினிமா விமர்சனம் இந்திரா. இந்த பாருங்க, சைக்கோ கொலையாளியை கண்டுபிடிக்கும் கதை. போலீஸ் இன்ஸ்பெக்டரான வசந்த் ரவி அவர்கள் மது பழக்கத்தால் பார்வை இழக்கிறார். போலீஸ் வேலையில் இருந்து விலகுகிறார். இன்னொரு புறம் சுனில் சிலரை கொலை செய்து அவர்களின் இடது கையை வெட்டி வீசுகிறார். அவரை பிடிக்க முடியாமல் காவல்துறை தடுமாறுகிறது. ஒரு கட்டத்தில் வசந்த் ரவியை கண்ணுக்கு கண்ணாக கவனித்து வரும் மனைவி மெரின் பிர்ஷாடாவும் அதே வரிசையில் கொல்லப்படுகிறார். மனைவியை இழந்த தவிக்கும் வசந்த் ரவியை கண் தெரியாத சூழலிலும் நண்பர்களின் உதவியுடன் சுனிலை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார். விசாரணையில் மெரின் பிர்ஜாடாவை மட்டும் நான் கொலை செய்யவில்லை என சுனில் கூற திருப்பம் உண்டாகிறது. மெரின் பிர்ஜாடாவை கொலை செய்தது யார்? இந்த கொலைக்கான பின்னணி என்ன? கொலைகாரனை வசந்த் ரவி கண்டுபிடித்தாரா என்று பல்வேறு கேள்விகளுக்கு விடையாக மீதி கதை.
பார்வை இழந்தோரின் வலி வேதனைகளை கண்முன் நிறுத்தி நடிப்பில் ஸ்கோர் செய்கிறார் வசந்த் ரவி அவர்கள். ஆனால் படம் முழுக்க அவர் டென்ஷன் பேர் வழியாக சுற்றுவது ஏன்? அழகாலும் வசீகர சிரிப்பாலும் கவரும் மெர்ரின் பிர்சாடா முத்த காட்சியிலும் குறை வைக்கவில்லை. அழுகை காட்சிகளில் மட்டும் இன்னும் பயிற்சி தேவை. சுனிலின் வில்லத்தனமும் கொலை செய்யும் போக்கும் பயமுறுத்துகிறது. அனிகா சுரேந்திரனின் கல்யாண்குமார், ராஜ்குமார் உள்ளிட்டோரின் நடிப்பிலும் நேர்த்தி. பிரபு ராகவியாவின் ஒளிப்பதிவும் அஜ்மல் தர்சினின் இசையும் படத்தை தாங்கி பிடித்துள்ளது. விறுவிறுப்பான கதைகளமும் யூகிக்க முடியாத காட்சிகளும் படத்தின் பலம். ஆனால் தொடர் கொலைக்கான காரணம் பொருந்தவில்லை. வசந்த் ரவிக்கு வேலை பறிபோனதற்கான காரணத்தை சரியாக சொல்லவில்லை. சைக்கோ கொலை பற்றி படம்தான் என்றாலும் புதுமையான கதைகளத்தில் காட்சிகளை நகர்த்தி வைக்க வைத்துள்ளார் இயக்குனர் சபரிஷ் நந்தா. இந்திரா பூதம் கிளம்பிய கதை. இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.